இன்றைக்கி சமையலில் சூப்பரான பீச் சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சென்னையில் ஈவினிங் டைம் சூப்பராக மழை பெய்யுதுங்க. அப்போ இதை செஞ்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி தொக்கு மாதிரி ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து தொக்கு கூட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பட்டாணி வேக வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்குறதால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா கொதிக்கும் போது நம்ம வேக வச்சுருந்த பட்டாணியை ரொம்ப குழைய மசிச்சுக்காமல் ஒன்று ரெண்டாக மசிச்சு நம்ம எடுத்து வச்ச கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டாணி மசாலாவோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நிறைய கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பீச் சுண்டல் ரெடி. இதை வந்து செய்யறதை விட ப்ரெசன்டேஷன் தாங்க ரொம்ப முக்கியம். ஒரு பவுலில் தேவையான அளவு பட்டாணி மசாலா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சூப்பரான மிக்சர் தூவிட்டு அதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயம், மேலே கொத்தமல்லி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடயே பானிபூரி உடச்சி சேர்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. சில்லுன்னு மழைக்கு சூடாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.